அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகிற்கு அருளாக வந்த அன்பு நபி, இறைவனின் தூதை ஏந்தி வந்த இறுதி நபி, உலகம் போற்றும் உத்தம நபி, அருளாக வந்துதித்த ஏந்தல் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகு எப்படிப்பட்டது? வாருங்கள் பார்க்கலாம் உறவுகளே. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்துவிட்டு மதீனா செல்லும் வழியில் குஜாமியா கோத்திரத்தைச் சார்ந்த உம்மு மாபத் என்ற பெண்ணின் கூடாரத்தை கடந்து செல்கின்றார்கள். இதன் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்களின் அழகை பற்றியும் அவர்களின் குணாதிசயங்களை பற்றியும் இவ்வாறு விவரித்து தனது கணவரிடம் கூறுகின்றார் அந்த பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ பிரகாசமான முகமுடையவர், அழகிய குணம் பெற்றவர், வயிறோ தலையோ பெருத்தவரும் அல்ல, தலை சிறுத்தவரும் அல்ல. அவர் கவர்ச்சி மிக்கவர், பேரழகுடையவர். அவர் கவர்ச்சி மிக்கவர், பேர் அழகுடையவர், கருத்த புருவம் கொண்டவர், கம்பீர குரல் வளம் கொண்டவர், உயர்ந்த கழுத்துள்ளவர், கரு விழிகளை கொண்டவர், கரு விழிகளை கொண்டவர், மை தீட்டியது போன்ற விழிகளுக்கு சொந்தக்காரர், மை தீட்டியது போன்ற விழிகளுக்கு சொந்தக்காரர், வில் புருவம் கொண்டவர், சுருண்ட தலைமுடி கொண்டவர், கம்பீரமும் இலங்கும் பேச்சும் உடையவர், கம்பீரமும் இலங்கும் பேச்சும் உடையவர், மிகவும் அழகும் வளப்பும் பெற்றவராய் திகழ்பவர். அருகில் சென்றால் பழக இனிமையானவர், அருகில் சென்றால் பழக இனிமையானவர், நல்ல பண்பாளர், நல்ல பண்பாளர், நாவலர் தெளிந்த நடையுடைய பேச்சாளர், நீளமாகவோ சுருக்கமாகவோ இல்லாமல் நடுத்தரமான சொல்லாற்றல் பெற்றவர், நீளமாகவோ சுருக்கமாகவோ இல்லாமல் நடுத்தரமான சொல்லாற்றல் பெற்றவர். அவருடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் மணிமாலை உதிர்வது போல இருக்கும். அவருடைய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் மணிமாலை உதிர்வது போல இருக்கும். நடுத்தர உயரமுடையவர், நெட்டையாகவோ குட்டையாகவோ இருக்க மாட்டார். மூவர் குழுவில் பளிச்சென தெரிபவர், மூவர் குழுவில் பளிச்சென தெரிபவர், சிறந்த கண்ணியம் வாய்ந்தவர், சிறந்த கண்ணியம் வாய்ந்தவர், நண்பர்கள் புடைசூழ இருப்பவர். அவர் பேசினால் எல்லோரும் அவருடைய பேச்சை செவிமடுக்கின்றார்கள்.
அவர் ஆணையிட்டால் அதனை நிறைவேற்ற எல்லோரும் விரைகின்றார்கள். அவர் ஆணையிட்டால் அதனை நிறைவேற்ற எல்லோரும் விரைகின்றார்கள். மக்கள் கூட்டம் பெற்றவர், மக்கள் கூட்டம் பெற்றவர். கடுகடுப்பானவரும் அல்ல, கடுகடுப்பானவரும் அல்ல, பிறரை குறைவாக மதிப்பவரும் அல்ல. மொத்தத்தில் அவர் வையகமே போற்றும் பேரொளி. மொத்தத்தில் அவர் வையகமே போற்றும் பேரொளி என்று உம்மு மஅபத் என்ற பெண்மணி தனது கணவரிடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவ்வாறு கூறுகின்றார். அன்பின் உறவுகளே, எமக்கான படிப்பினை என்ன தெரியுமா? இப்படியான பேர அருளான புனித நபியை நாம் புகழவும் அவர்களின் வழிமுறையை பேணி நடக்கவும் நாம் தவறிவிடுகின்றோம். நாளை மறுமையிலே மற்றுமுண்டான நபிமார்களெல்லாம் யா நப்சி யா நப்சி, யா அல்லாஹ் என்னை காப்பாற்றிவிடு, என்னை காப்பாற்றிவிடு என்று கூறும் போதெல்லாம் ஒரே ஒரு குரல் மாத்திரம் யா உம்மத்தி யா உம்மத்தி, எனது உம்மத்தை காப்பாற்றிவிடு யார் அல்லாவே, எனது உம்மத்தை காப்பாற்றிவிடு யா அல்லாஹ் என்று அல்லாவிடம் மன்றாடும். அதுதான் எங்களுடைய கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பேரொளி மீது ஒரு சலவாத்தை சொல்லக்கூட நாம் தயங்குகிறோமே உறவுகளே. அதனால் உரக்க கூறுவோம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா.